ஓம் ஸ்ரீ விராட் விஸ்வபிரம்மனே நமக. ஸ்ரீ காளிகாம்பாள் துணை. Manushyalaya Chandrika அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம் அன்பர்களே. நாம் இன்று காணப்போகும் பதிவு சென்ற பதிவின் தொடர்ச்சியாகும். நீங்கள் சென்ற பதிவை காணவில்லை என்றால் அதை கண்ட பிறகு இதை தொடரவும், அப்பொழுது நன்றாக புரியும். அதாவது நாம் குழி கணக்கு எவ்வாறு கணிக்க வேண்டும் என்று சென்ற பதிவிலே பார்த்தோம். இன்று அந்த குழி கணக்கை வைத்துக்கொண்டு நாம் நிலத்தின் அம்சம், அதாவது நிலத்தை தேர்ந்தெடுக்கும் முறையை நாம் இன்று காணலாம். நீங்கள் அந்த குழியை கொண்டு எட்டால் வகுபட அது மீதி வருமானால் அந்த மீதியை வைத்து நாம் நிலத்தின் அம்சத்தை கணிக்க வேண்டும். அவ்வாறு மீதி வர வரவில்லை என்றால் எந்த எண்ணால் நாம் வகுப்பட்டோமோ அந்த எண்ணையை நீங்கள் கருதலாம். மீதி ஒன்று வருமானால் அதற்கு நாம் முன்னோர்கள் தருகின்ற பெயர் ஒன்று கருடமனை, இரண்டு இரண்டு புறாமனை, மூன்று சிம்மமனை, நான்கு நாய்மனை, ஐந்து பசுமனை, ஆறு காக்கை மனை, ஏழு யானை மனை, எட்டு கழுதைமனை. இதில் நம் முன்னோர்கள் சிறந்த தேர்வு நிலத்தேர்வு என்பது மனையடி தேர்ந்தெடுவது என்று ஒன்று கருடமனை சிறந்தது, இரண்டு புறாமனை பரவாயில்லை, மூன்று சிம்மமனை சரிதான், நான்கு நாய்மனை ஆகாது, ஐந்து பசுமனை மிக நல்லது, ஆறு காக்கை மனை ஆகாது, ஏழு யானை மனை சிறந்தது, எட்டு கழுதமனை ஆகாது. இவ்வாறு நாம் இந்த முறையை பயன்படுத்தி நிலத்தின் அளவை கொண்டு குழியை கொண்டு இவ்வாறு நாம் வகுப்படும் எண்ணை கொண்டு நாம் நிலத்தின் அமைப்பு மற்றும் அம்சத்தை அது எந்த மனை என்று நம்மால் தேர்ந்தெடுக்க முடியும் என்று நம் முன்னோர்கள் வாஸ்து சாஸ்திரத்தில் குறிப்பிட்டிருக்கிறார்கள். வணக்கம் நேயர்களே, நாம் இந்த பதிவின் தொடர்ச்சியை அடுத்த பதிவிலே நாம் காணலாம். நன்றி, வணக்கம்.
ஓம் ஸ்ரீ விராட் விஸ்வபிரம்மனே நமக. ஸ்ரீ காளிகாம்பாள் துணை. Manushyalaya Chandrika அனைவருக்கும் வணக்கம். எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் நன்றி. இச்சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பருக்கும் ஷேர் செய்து பயனடையுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். Manushyalaya Chandrika, சுகமே சூழ்க.